Hello guys, சுமார் 1,85,180 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இயற்கை வளம் மிக்க ஒரு நாடு தான் சிரியா. உலகத்திலேயே முதன் முதல்ல விவசாயம் தொடங்கப்பட்ட ஒரு இடமாகவும் சிரியா பார்க்கப்பட்டு வருது. ஆசியாவின் மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த சிரியா மேற்குல லெபனன், தென்மேற்குல இஸ்ரேல், தெற்குல ஜோர்தான், கிழக்குல ஈராக், வடக்குல டர்க்கி போன்ற 5 நாடுகளுடன் தன்னுடைய எல்லையை பகிர்ந்துகிட்டு வருது. இதன் மேற்கு பகுதியில மத்திய திரை கடலும் அமைஞ்சிருக்கு. உலகிலேயே மிகவும் பழமையான கலாச்சாரத்தை கொண்டு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியா இருந்துகிட்டு வந்த சிரியா அங்க நடந்துகிட்டு வர உள்நாட்டு போர் மற்றும் வன்முறை காரணமா நவீன உலகின் நரகம் அப்படின்னு எல்லாராலையும் அழைக்கப்படும் அளவுக்கு மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒரு நாடா இருந்துகிட்டு வருது. இயற்கை அழகும் வரலாற்று சிறப்பும் மிக்க நாடாக இருந்த சிரியா இப்படி ஆனதுக்கு என்ன காரணம்? சிரியாவில் ஏற்பட்ட ஒரு சாதாரண உள்நாட்டு போர் எப்படி ஒரு மிகப்பெரிய சிவில் வாராக மாறியது? இந்த போர்ல எப்படி அமெரிக்காவும் ரஷ்யாவும் உள்ள வந்தது? உண்மையிலேயே சிரியாவில் என்னதான் பிரச்சனை? 50 ஆண்டுகள் கழிச்சு இப்போ சிரியாவில் ஏற்பட்டிருக்கிற ஆட்சி மாற்றத்துக்கு என்ன காரணம் போன்ற பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ சிரியாவின் வரலாற்றை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சிரியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட முக்கியமான தொல்லியல் கண்டுபிடிப்புகள் என்னென்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் சிரியா எந்த அளவுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நகரம் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதை பத்தி இப்ப பார்க்கலாம். சிரியாவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கும் மேல பழமையான வணிக நகரங்களான உக்ரித், மாரி, எப்லா போன்ற நகரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சிரியாவில் சுமார் 7 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே நியண்டர்தல் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் 1993ஆம் ஆண்டு சிரியாவின் டெடேரிய குகையில ஜப்பான் மற்றும் சிரியா நாட்டு ஆய்வாளர்கள் நடத்தின ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மேலும் சிரியாவை பத்தி பைபிள்லையும் நிறைய முறை குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளவு வரலாற்று தன்மை வாய்ந்த இந்த சிரியா பகுதி பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு பேரரசுகள்னாலையும் ராஜ்யங்கள்னாலையும் ஆளப்பட்டது. கிமு 9ஆம் நூற்றாண்டுல சிரியா அசிரியன்ஸ் கட்டுப்பாட்டுல இருந்தது. அதன் பிறகு கிமு 6ஆம் நூற்றாண்டுல பார்சிக பேரரசு சிரியாவை கைப்பற்றியது. இதுக்கப்புறம் கிமு 4ஆம் நூற்றாண்டுல மெசடோனியன் எம்பையரை சேர்ந்த அலெக்சாண்டர் the great சிரியாவை கைப்பற்றினாரு. இவரது மரணத்துக்கு பிறகு சிரியா செலுசியட் பேரரசின் ஒரு பகுதியாக மாறியது. இதன் பிறகு கிமு 64ல இருந்து கிபி 395 வரைக்கும் ரொமேனியா பேரரசு சிரியாவை ஆட்சி செஞ்சது. இதுக்கு அப்புறம் கிபி 395ல இருந்து 636 வரைக்கும் சிரியா பைசண்டைன் பேரரசின் ஆட்சி பகுதியில ஒன்றாக மாறியது.
இதை தொடர்ந்து கிபி 634 மற்றும் 638 காலகட்டங்கள்ல இஸ்லாமியர்கள் சிரியா மீது படையெடுத்து சிரியாவை கைப்பற்றினாங்க. சிரியாவின் டமாஸ்கஸ் நகரம் இஸ்லாமியர்களின் தலைநகரமானது. இந்த சமயத்துல தான் சிரியாவில் இஸ்லாமிய மதம் அதிக அளவுல பரவியது. இதுக்கப்புறம் செல்ஜுக் பேரரசு கிபி 1077 இருந்து 1117 வரைக்கும் சிரியாவை ஆட்சி செஞ்சது. இதன் பிறகு கிபி 1171 இருந்து 1260 வரைக்கும் அயூபித் டைனாஸ்டி, கிபி 1260 இருந்து 1300 வரைக்கும் மங்கோலியர்கள், கிபி 1300 இருந்து 1516 வரைக்கும் மாம்லுக் சுல்தான்கள் போன்ற பேரரசுகள் எல்லாம் சிரியாவை ஆட்சி செஞ்சாங்க. இதன் பிறகு கிபி 1516 இருந்து 1918 வரைக்கும் ஒட்டோமன் பேரரசு சிரியாவை ஆட்சி செஞ்சது. இந்த நிலையில தான் முதல் உலகப் போருடைய முடிவுல பிரிட்டிஷ் படைகளின் உதவியுடன் எமிர் ஃபைசல் தலைமையிலான அரபு படைகள் சிரியாவின் டமாஸ்கஸ் நகரை கைப்பற்றியது. இதனால 400 ஆண்டுகளுக்கு மேல சிரியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்த ஒட்டோமன் பேரரசு முடிவுக்கு வந்தது. இந்த ஒட்டோமன் பேரரசு முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட அதே 1918ஆம் ஆண்டுல தான் முதலாம் உலகப் போரும் முடிவுக்கு வந்தது. முதலாம் உலகப் போரை பத்தி கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு. முதல் உலகப் போர் எப்படி நடந்ததுன்னு தெரியும்னா அந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. முதல் உலகப் போர்ல வெற்றி பெற்ற நாடுகளுக்கும் தோல்வி அடைஞ்ச நாடுகளுக்கும் இடையில அமைதிக்கான ஒப்பந்தங்கள் போடப்படுவதற்காக 1919ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வெர்சைலஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் எமிர் ஃபைசல் ஐரோப்பிய நாடுகளின் கட்டுப்பாட்டில் இருந்த அரபு நாடுகளுக்கு சுயேட்சை வேண்டும் அப்படின்னு வாதிட்டாரு. ஆனா பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகள் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கல. இந்த நிலையில பிரான்ஸ் நாட்டின் சர்வாதிகார காலனித்துவ ஆட்சியை எதிர்த்து சிரியா மக்கள் போராட ஆரம்பிச்சாங்க. இதன் பிறகு சிரியாவில் 1919ஆம் ஆண்டு சிரியாவின் சுதந்திரத்துக்காக 1919 ஜூன் மாதம் சிரியா தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்டது. இதன் பிறகு 1920 மார்ச் மாதம் சிரியா தேசிய காங்கிரஸ் எமிர் ஃபைசலை சிரியாவின் அரசனாக அறிவிச்சது. ஆனா பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் எமிர் ஃபைசலின் ஆட்சியை அங்கீகரிக்க மறுத்து 1920 ஏப்ரல் 19 முதல் 26 வரை நடைபெற்ற சான்ரெமோ மாநாட்டில் சிரியா மீண்டும் பிரான்சின் கட்டுப்பாட்டில் வருவதற்கான ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி 1920 ஜூலை மாதம் பிரான்ஸ் படைகள் சிரியாவை ஆக்கிரமிப்பு செஞ்சது. இதனால எமிர் ஃபைசல் அரசர் பதவியை இழந்து வெளிநாட்டுக்கு தப்பி ஓடினாரு. இதுக்கப்புறம் பிரான்ஸ் அரசு நிர்வாக வசதிக்காகவும் சிரியாவின் இயற்கை வளங்களை சுரண்டுவதற்காகவும் சிரியா மக்கள் ஒற்றுமையா இருந்தா பிரான்ஸ் ஆட்சிக்கு எதிராக போராடுவாங்க என்பதாலையும் பிரான்ஸ் சிரியாவை பல்வேறு மண்டலங்களாக பிரிச்சது. ஆனா இதுக்கு அப்புறம் தான் சிரியாவில் பிரான்சுக்கு எதிரான போராட்டங்களும் கிளர்ச்சிகளும் பெரிய அளவுல வெடிக்க தொடங்கியது. 1925ஆம் ஆண்டுக்கு பிறகு இது இன்னும் தீவிரமடைய ஆரம்பிச்சது. இந்த கிளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்காக பிரான்ஸ் படைகள் சிரியாவின் டமாஸ்கஸ் நகர் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. இது சிரியாவுக்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தியது. இருந்தாலும் சிரியா மக்கள் பிரான்சுக்கு எதிரான போராட்டத்தை கைவிடல. இதனால 1936ஆம் ஆண்டு பிரான்ஸ் சிரியாவுக்கு சுதந்திரம் வழங்க ஒப்புக்கொண்டது.
இரு நாடுகளுக்கும் இடையில அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் பிராங்கோ சிரியன் ட்ரீட்டி ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் என்ற ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. ஆனா இந்த ஒப்பந்தம் பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டது. இதனால பிரான்ஸ் அரசு சிரியாவுக்கு சுதந்திரம் வழங்குவதை தாமதப்படுத்தியது. இதுக்கப்புறம் 1945ஆம் ஆண்டு இந்த பிரச்சனையில ஐநா சபை தலையிட்டு சிரியாவுக்கு சுதந்திரம் வழங்கும்படி பிரான்ஸ் அரசிடம் கூறியது. அதன்படி 1946 இரண்டாம் உலக போருக்கு பிறகு பிரான்ஸ் படைகள் முழுமையா சிரியாவை விட்டு வெளியேறியது. இதனால சிரியா 1946 ஏப்ரல் 17ஆம் தேதி முழுமையா சுதந்திரம் அடைஞ்சது. இந்த காலகட்டத்தில் தான் 1948ஆம் ஆண்டு இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு புது நாடு உருவானது. இதனால இஸ்ரேலுக்கு பக்கத்துல இருக்கிற அரபு நாடுகள் எல்லாம் இஸ்ரேலை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு அங்க இருக்கிற யூதர்களை எல்லாம் விரட்டி அடிக்கணும் அப்படின்னு முயற்சிகளை செஞ்சாங்க. இதனால அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே 1948ஆம் ஆண்டு அரபு இஸ்ரேல் வாருன்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய போர் ஏற்பட்டது. இந்த போர்ல இஸ்ரேல் வெற்றி பெற்று அரபு நாடுகள் எல்லாம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. அப்படி தோல்வி அடைஞ்ச அரபு நாடுகள்ல சிரியாவும் ஒண்ணு. புதுசா உருவான நாடு கிட்ட நம்ம எப்படி தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு சிரியா மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இதனால அப்ப இருந்த சிரியா அரசு மேல சிரியா மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருந்தாங்க. இந்த அதிருப்தியை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு உஸ்னி அல் சைம்ங்கிற ராணுவ அதிகாரி 1949ஆம் ஆண்டு சிரியாவின் ஆட்சியை கவிழ்த்துவிட்டு சிரியாவின் ஆட்சியை கைப்பற்றினாரு. மிக குறுகிய காலத்திலேயே இவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு சாமி அல் இனாவி என்பவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாரு. இவருக்கு பிறகு அதீப் ஷிஷக்லி என்பவர் ஆட்சிக்கு வந்தாரு. இப்படி 1949ஆம் ஆண்டுல மட்டும் 3 முறை சிரியா ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. இதன் பிறகு 1958ஆம் ஆண்டு சிரியாவுக்கும் எகிப்துக்கும் இடையில யுனைடெட் அரப் ரிப்பப்ளிக் அக்ரிமெண்ட் என்ற ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி எகிப்துடன் இணைஞ்சு சிரியா செயல்பட்டது. இது பெரும்பாலான சிரியா மக்களுக்கு பிடிக்காம சிரியா எகிப்திலிருந்து தனியா பிரியணும் அப்படின்னு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த போராட்டத்துல நிறைய உள்நாட்டு போராட்ட குழுக்கள் உருவாக ஆரம்பிச்சது. அப்படி உருவான போராட்ட குழுக்கள்ல சிரியா ராணுவ அதிகாரிகளும் இருந்தாங்க. அந்த அதிகாரிகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து பாத் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அவங்க சிரியாவின் ஆட்சியை கைப்பற்றினாங்க. இந்த சமயத்துல பாத் பார்ட்டியில நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு பாத் பார்ட்டி ரெண்டாக பிரிஞ்சது. அப்படி பிரிஞ்சதுல ஹஃபீஸ் அல் அசாத் தலைமையிலான ஒரு பிரிவினர் மட்டும் சிரியாவுடைய ஆட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து பாத் பார்ட்டியிலிருந்து பிரிஞ்ச மற்றொரு பிரிவினரை விரட்டி அடிச்சாங்க. இதன் பிறகு 1966ஆம் ஆண்டு ஹஃபீஸ் அல் அசாதின் கட்டுப்பாட்டுக்குள்ள சிரியா வந்தது. அவரு சிரியாவுல ஒரு மிகப்பெரிய சர்வாதிகார ஆட்சியை நடத்திக்கிட்டு வந்தாரு. தொடர்ந்து 29 ஆண்டுகள் சிரியாவின் ஆட்சி பொறுப்புல இருந்த இவரு 2000ஆம் ஆண்டு இறந்து போனாரு. இவருக்கு பிறகு அதே ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி இவருடைய இரண்டாவது மகன் பஷர் அல் அசாத் சிரியாவின் ஜனாதிபதியா பொறுப்பேற்றாரு. இந்த சமயத்துல சிரியாவுல சில முக்கியமான சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாரு. முக்கியமா 600 அரசியல் கைதிகளை விடுதலை செஞ்சாரு. மேலும் உலக நாடுகளுக்கு சிரியா முதலீடு செய்யுமாறு அழைப்பு விடுத்தாரு. ஆனா இவரு கொஞ்ச நாட்கள்லயே அவங்க அப்பா மாதிரியே சிரியாவுல சர்வாதிகார ஆட்சியை செய்ய ஆரம்பிச்சாரு.
இதனால 2001ஆம் ஆண்டு பஷர் அல் அசதின் அரசுக்கு எதிராக மக்கள் போராட ஆரம்பிச்சாங்க. இந்த போராட்டத்தை மிக தீவிரமா பஷர் அல் அசத் அடக்கினாரு. இதனால சிரியாவுல பஷர் அல் அசத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிச்சது. 2010ஆம் ஆண்டு சிரியாவுல 15 சிறுவர்கள் பஷர் அல் அசதின் ஆட்சி ஒழியணும் அப்படிங்கிறத கட்டுரை வகையில ஒரு ஓவியத்தை சுவர்ல வரைஞ்சாங்க. அதன் பிறகு இந்த 15 சிறுவர்களையும் சிரியா அரசு கண்டுபிடிச்சு கைது செஞ்சு அவங்கள அடிச்சு துன்புறுத்தினாங்க. இந்த செய்தி மக்களுக்கு தெரிய வந்ததுக்கு பிறகுதான் மக்கள் எல்லாரும் மிகப்பெரிய கிளர்ச்சியில் ஈடுபட்டு இது ஒரு மிகப்பெரிய சிவில் வாராக மாறியது. ஒரு பக்கம் மக்கள் தெருவில் இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் நிறைய மக்கள் ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய போராட்ட குழுக்களா உருவானாங்க. சிரியாவுல மக்களுக்கு எதிராக பெரிய அளவிலான வன்முறை சம்பவங்களை அரசே செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் இதற்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. இதன் பிறகு சிரியாவுல தொடர்ந்து மக்களுக்கு எதிராக நடந்துகிட்டு வர வன்முறையை முழுமையா நிறுத்தணுங்கிற நோக்கத்துல அரப் லீக் அப்படின்னு சொல்லப்படுற அரபு நாடுகளின் கூட்டமைப்பு சிரியாவுல நடக்கும் பிரச்சனைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அரப் லீக் அப்சர்வர் மிஷன் அப்படிங்கிற கண்காணிப்பு குழுவை 2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அனுப்பி வச்சாங்க. இந்த கண்காணிப்பு குழுவிற்கு சிரியா அரசு எந்த விதமான ஒத்துழைப்பும் தராததுனால சிரியா பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கான முயற்சியை அரப் லீக் கைவிட்டது. அது மட்டும் இல்லாம அரப் லீக் சிரியாவை தன்னுடைய அமைப்பிலிருந்தும் நீக்கியது. இதன் பிறகு ஐநா சபை சிரியாவில் மக்களின் நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படிங்கிறத கண்காணிப்பதற்காக United Nations Supervision Mission in சிரியான்ற ஒரு குழுவை 2012 ஏப்ரல் மாதம் சிரியாவுக்கு அனுப்பியது. இந்த காலகட்டத்தில் இந்த குழுவுக்கே அங்க பாதுகாப்பு இல்லாததுனால ஐநா சபை அந்த குழுவை சிரியாவிலிருந்து திரும்பி வர வச்சு தன்னோட முயற்சியை கைவிட்டது. இப்படி ஐநா சபையே பயப்படக்கூடிய அளவுக்கு மிகவும் மோசமான நிலைமை சிரியாவில் இருந்துகிட்டு வந்தது. இதுக்கப்புறம் சிரியாவில் அமைதியை நிலைநாட்டுவதற்காகவும் சிரியா பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காகவும் பல்வேறு மாநாடுகள் நடத்தப்பட்டது. குறிப்பா சொல்லணும்னா 2012 ஜூன் 30 மற்றும் 2014 ஜனவரி 22 ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற ஜெனீவா கான்ஃபரன்ஸ், 2015 ஜனவரி 26 மற்றும் ஏப்ரல் 6ஆம் தேதி நடைபெற்ற மாஸ்கோ கான்ஃபரன்சஸ், 2015 மே 25ஆம் தேதி நடைபெற்ற ஆஸ்தானா கான்ஃபரன்ஸ், 2015 அக்டோபர் 30 மற்றும் நவம்பர் 14 ஆகிய தேதிகளில் நடைபெற்ற வியனா கான்ஃபரன்ஸ், 2015 டிசம்பர் 9ஆம் தேதி நடைபெற்ற ரியாத் கான்ஃபரன்ஸ், 2016 பிப்ரவரி 16ஆம் தேதி நடைபெற்ற முனிக் கான்ஃபரன்ஸ் போன்ற பல்வேறு மாநாடுகள் நடத்தப்பட்டு சிரியா பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. ஆனா இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தோல்வியில தான் முடிஞ்சது. இதன் பிறகு சிரியாவில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த ஆட்சியை கண்டிச்சு உலகின் பெரும்பாலான நாடுகள் சிரியாவுக்கு நிறைய பொருளாதார தடைகளை விதிச்சாங்க. ஆனா பஷர் அல் அசத் இதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம கேப்டகன் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளை தயாரிச்சு அதை சட்டவிரோதமா அரபு நாடுகளுக்கு விற்பனை செஞ்சு அதுல வரும் வருமானத்துல தன்னுடைய அரசை நடத்திக்கிட்டு வந்தாரு. ஆனா சிரியா மக்களுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு ஏராளமான சிரியா மக்கள் அகதிகளா அண்டை நாடுகளுக்கு போய் தஞ்சமடைஞ்சாங்க.
சிரியாவின் அண்டை நாடுகளான லெபனன்ல, டர்க்கியில 30 லட்சம் மக்களும் அகதிகளா இருக்காங்க. ஒரு காலகட்டத்துல சிரியா அரசுக்கு எதிராக சிரியாவுல ஆயுதம் ஏந்தி போராட ஆரம்பிச்ச சிரியா போராட்ட குழுக்கள் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. இந்த போராட்ட குழுக்களை அடக்குவதற்காக ஈரான் பஷர் அல் அசதுக்கு நிறைய உதவிகளை செஞ்சது. இது மற்ற அரபு நாடுகளுக்கெல்லாம் சுத்தமா பிடிக்கல. இதனால ஜோர்டான், டர்க்கி, சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகள் எல்லாம் சிரியாவின் போராட்ட குழுக்களுக்கு ஆயுத உதவி மற்றும் பண உதவிகளை செஞ்சாங்க. இதன் பிறகு மிகப்பெரிய நாடான ரஷ்யா இந்த போர்ல தலையிட்டு தன்னுடைய நண்பனான சிரியாவுக்கு ஆதரவா செயல்பட்டது. ரஷ்யா இந்த போர்ல தலையிட்டதும் ஒபாமா தலைமையிலான அமெரிக்காவும் இந்த போர்ல தலையிட்டது. இப்படி ரஷ்யா, அமெரிக்கா போன்ற ரெண்டு பெரிய நாடுகள் இந்த போர்ல தலையிட்டதும் இது ஒரு மிகப்பெரிய போராக மாற ஆரம்பிச்சது. ஆரம்பத்துல சிரியா அரசுக்கு ஆதரவா செயல்படணும்னு உள்ள வந்த அமெரிக்கா அங்க மக்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகளை எல்லாம் பார்த்துட்டு போராட்ட குழுக்களுக்கு ஆதரவா செயல்பட தொடங்கியது. அமெரிக்கா தன்னுடைய CIA மூலம் போராட்ட குழுக்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம சிரியா அரசுக்கு ஆதரவா செயல்படுற அரபு நாடுகளை அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது. ஆனா இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில தான் முடிஞ்சது. இந்த சமயத்துல தான் ஒபாமாவுடைய ஆட்சி முடிஞ்சு டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தாரு. இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு சிரியா பிரச்சனையில நாங்க இனிமே தலையிட மாட்டோம் அப்படின்னு அறிக்கை விட்டாரு. இந்த சமயத்துல தான் 2017ஆம் ஆண்டு சிரியா அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்காக STS சொல்லப்படுற ஏ அட் தைரீர் அல்ஷாம்ங்கிற அமைப்பை அபு முகமது அல் ஜுனானி என்பவர் உருவாக்கினாரு. இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதற்கு பிறகு அபு முகமது அல் ஜுனானி சிரியா அரசுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராட ஆரம்பிச்சாரு. 2023 மற்றும் 2024 காலகட்டத்தில் இந்த போராட்டம் மிகவும் தீவிரமடைய ஆரம்பிச்சது. அவருடைய அமைப்பும் மிகப்பெரிய அளவுல வலிமை அடைஞ்சது. இதன் பிறகு 2024 டிசம்பர் 9ஆம் தேதி சிரியா மொத்தமும் அபு முகமது அல் ஜுனானியின் STS அமைப்பின் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தது. அது வரைக்கும் சிரியாவின் பிரசிடென்டாக இருந்த பஷர் அல் அசத் தன்னுடைய குடும்பத்தோடு ரஷ்யாவுக்கு தப்பிச்சு போயிட்டாரு. இப்படி பல ஆண்டுகளா சர்வாதிகார ஆட்சியின் பிடியில இருந்த சிரியா மக்களுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு அப்படின்னு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் அபு முகமது அல் ஜுனானிக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. சிரியாவோட தற்காலிக பிரதமரா முகமது அல் பஷீர் பதவியேற்றாரு. இந்த நிலையில தான் சிரியா மீது இஸ்ரேல் எதிர்பாராத விதமா தாக்கல் நடத்தினாங்க. இது குறித்து இஸ்ரேல் கிட்ட கேட்டப்போ எங்களுடைய பாதுகாப்புக்காக தான் நாங்க இந்த தாக்குதலை நடத்தினோம் அப்படின்னு இஸ்ரேல் பதில் சொன்னாங்க. இத்தனை ஆண்டுகளா கொடுங்கோல் ஆட்சியின் கீழே இருந்துகிட்டு வந்த மக்கள் அந்த ஆட்சியிலிருந்து விடுபட்டு சந்தோஷமா இருக்கிற சமயத்துல இஸ்ரேல் சிரியா மீது நடத்தி இருக்கிற இந்த தாக்குதல் கடும் கண்டனத்துக்கு உரிய ஒன்னா பார்க்கப்படுது. சிரியாவோட நலனையும் சிரியா மக்களின் நலனையும் கருத்தில் கொண்டு உலக நாடுகள் எல்லாமே சிரியா குறித்து அமைதியான முறையில பேச்சுவார்த்தை நடத்தினா மட்டும்தான் சிரியாவில் தொடர்ந்து நடந்துகிட்டு வர வன்முறை சம்பவங்களும் அரசியல் குழப்பங்களும் மக்களின் மோசமான பொருளாதார நிலைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். சிரியாவில் இப்போ நடந்துகிட்டு இருக்க இந்த பிரச்சனையை பத்தி உங்களோட கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம்.
இன்னும் ஓர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.